எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலையில் ஊட்டச்சத்துக்கள் வளமாகவே நிறைஞ்சிருக்கு. மேலும் இது உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளை போக்க பெரிதும் உதவி புரியுது. நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் கொண்டைக்கடலையில மக்னீசியம், தயமின், பாஸ்பரஸ் போன்ற பல கனிமச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைக்கும். கொண்டைக்கடலையில் கிளைசெமிக் இன்டெக்ஸ் குறைவாக உள்ளதால இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் இதுல கரையும் நார்ச்சத்துக்கள், அதிகப்படியான புரோட்டீன், இரும்புச்சத்து போன்றவை இருக்குது. ஹார்மோன் ஏற்றத்தாழ்வை தடுக்கும் சக்தி இந்த கொண்டைக்கடலைக்கு இருக்குது. ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு உள்ள பெண்கள் கொண்டைக்கடலையை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு பிரச்சனை குணமாகும். மேலும் இது பெண்களை அதிகம் தாக்கும் மார்பக புற்றுநோய், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்றவற்றை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டது. மேலும் மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு ஏற்படும் மனநிலை மாற்றத்தையும் சரி செய்ய உதவும். இரத்த சோகை இரத்த சோகைக்கு சிறந்த உணவுப் பொருள்னு பார்த்தோம்னா கொண்டைக்கடலைன்னே சொல்லலாம். ஏன்னா இதிலும் இரும்புச்சத்து அதிகமாகவே இருக்குது. இரத்த சோகையால பாதிக்கப்பட்டவர்கள் இதனை அன்றாட சாப்பிட்டு வருவதன் மூலம் இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். இரத்த அழுத்தம் அதிகம் உள்ளவர்கள் கொண்டைக்கடலையை சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். இதற்கு இதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் தான் காரணம். கொண்டக்கடலை கொண்டக்கடலையை தொடர்ந்து எடுத்து வருவதன் மூலம் இதய நோய் வருவதை தடுக்கலாம் அப்படின்னு ஆய்வு ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு கொண்டக்கடலையில உள்ள மக்னீசியம் மற்றும் போலேட் போன்றவை இரத்த நாளங்களை வலிமையடைய செய்து கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை ஆரோக்கியமா செயல்பட உதவுமாமா. அதனால தொடர்ந்து நாம கொண்டக்கடலையை எடுத்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை பேணுவது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.